எபேசியர்கள் நிருபம் 4 அதிகாரம் 1-3 வரை வசனங்களை வாசிங்க.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகி நான் உங்களுக்கு சொல்கிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து
ஒரு அழைப்பு இருக்கு. அதாவது ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் சபையாரா மாறிட்டேன்னு இல்லை, ஒரு அழைப்பு உங்களுக்கு இருக்கு. ஆண்டவர் வந்திருக்கார். நீங்க எப்பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, பாவ மன்னிப்பை பெறுகிறீர்களோ, விசுவாசிகளாய் மாறுகிறீர்களோ, ஒரு அழைப்புக்கு உட்பட்டவர்களா இருக்கிறீர்கள். அப்ப அந்த அழைப்புக்கு பாத்திரமாய் நீங்க இருக்கணும். கிறிஸ்துவன் என்று சொல்லக்கூடியதான அந்த ஒரு பாத்திரத்துக்கு ஏற்ற விதத்தில் இருக்கு. அப்ப கிறிஸ்துவை காண்பிக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
மிகுந்த மனத்தாழ்மையும்
முதல் காரியம் என்ன? மனத்தாழ்மை. ஐக்கியமா ஏன் உங்களால இருக்க முடியல? அவளை விட நான் குறைஞ்சவளா, இல்ல அந்த நபரை கூட நான் குறைஞ்சவனா? அந்த தாழ்மை இல்ல, பிரிவினை பிளவு தான் உண்டாகுது. மனத்தாழ்மையும் ஒரு காரியத்தை வரும்போது கொஞ்சம் ஒரு ஆளு கொஞ்சம் அமைதியாவுங்க பார்ப்போம், கொஞ்சம் தாழ்ந்து போங்க, கொஞ்சம் அமைதியாவுங்க.
சாந்தமும். நீடிய பொறுமையும் உடையவர்களாய்,
நீடிய பொறுமை, அதாவது கொஞ்ச நேரம் அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்து வீட்டுக்கு போயிட்டு சாத்தானுக்கு தூண்டுதல் உண்டாவி அப்புறம் அங்க வெகலத்தை உண்டாக்குறது இல்லை. நீடிய பொறுமை, ஒரு காரியத்துல அந்த காரியங்களை முடியறது வரைக்கும் பொறுமையா இருக்கிற ஒரு நிலைமை.
அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவின் ஒருமை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள்.
எப்படி? அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி, அந்த அன்பு உங்களுக்குள்ள இருக்கணும். அது வரைக்கும் அந்த மனுஷன் வேற யாரா இருந்துட்டு போட்டு, ஆனா அதுக்கு பிறகு அது யாரு? சபையார், ஒரு விசுவாசி. இது தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் இருக்கும். ஒரே அவயம்தான், அதுல பல உறுப்புன்னு இருக்கு. அப்போ அது இன்னொரு வீட்டில இருந்து வரக்கூடிய நபரா இருந்தாலும் சபைங்கிறதான ஒரு அங்கத்துல அது ஒரு உறுப்பா இருக்கு. அப்ப என்ன, ஒரு குறை வந்து போச்சு, ஒரு குற்றம் வந்து போச்சு, நீங்க என்ன செய்ய, கொஞ்சம் தாழ்ந்து போங்க.
சமாதான கட்டினால் ஆவின் ஒருமை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்குள்ள சமாதானம் இருக்கணும். இப்ப அநேகருக்குள்ள சமாதானமே கிடையாது. அந்த சமாதானம் இருந்தா உங்களுடைய ஆவியில ஒரு ஒருமைத்தன்மை இருக்கும், உங்களால இசைஞ்சு போக முடியும். சரி, அறியாமையில பேசிட்டு, சரி தெரியாம நடந்து போச்சு, அப்படி ஒரு மனநிலை உங்களுக்குள்ள. ஏன்னா உங்களுக்குள்ள சமாதானம், இது யாருக்குள்ளயும் சமாதானமே கிடையாது. அந்த நேரம் டென்ஷன் பார்ட்டி ஆயிருவீங்க, கத்துறீங்க, பிரச்சனை பெருசாகுது. எபேசியர்கள் நிருபம் 4 அதிகாரம் 25, 26 வசனங்களை வாசிங்க.
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடைய மெய்யை பேச கடவன்.
ஐக்கிய குறைவுக்கு முதல் காரியம் என்ன தெரியுமா? பொய் பேசுறது. பிறனோட மெய்ய பேசுங்க, உண்மையை பேசுங்க. 26வது வசனம்.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது.
சரி, ஒருவேளை மனுஷனுடைய தன்மை கோவம் வந்துட்டு, சரி கோவம் வந்துட்டா இருக்கட்டு, அன்னைக்கு சாயங்காலம் அதை கூப்பிட்டு எடுத்து பேசி என்ன செய்யுங்க, கொஞ்சம் அமைதியாவுங்க. உங்களுக்கு இந்த வசனம் எல்லாம் குப்பை மாதிரி இருக்கும், ஆனா உங்களுக்கு விடுதலையே இல்லை. நான் தெளிவா சொல்லேன், யாருக்கு விடுதலை கிடைக்கும் தெரியுமா? வேத வசனத்துக்கு நடுங்குற. ஏன்னா பைபிள் இருக்கு, என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்க? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை இல்லைன்னு தெரியுமா? நீங்க வசனத்துக்கு நடுங்கல. அந்த வசனத்துக்கு நடுங்கிறவரையும் நோக்கி பார்ப்பேன். அவர் என்ன உங்களை நோக்கி பார்க்கல, ஏதோ காட்டு கத்து கத்திட்டு உங்களுக்கு ஒரு திருப்திக்கு நான் அழுதேன், நான் கண்ணீர் வடிச்சேன், நான் ஜெபம் பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்க போறீங்க. அவர் உங்க மேல எந்த இரக்கத்தையுமே காட்டல. அவர் உங்களை நோக்கி பார்த்து உங்களை விடுவிக்க வேண்டுமே ஆனால் நீங்க வசனத்துக்கு நடுங்கணும்.